வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் பாலவயல் பத்திரப்பதிவு அலுவலகம் எதிரே எஸ்எஸ் ப்ராப்பர்ட்டிஸ் அலுவலக திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அடுத்த பாலவயல் சோத்துப்பாக்கம் சாலையில் பத்திரப்பதிவு அலுவலகம் எதிரே எஸ்எஸ் ப்ராப்பர்ட்டிஸ் உரிமையாளர் ஏ சுகுமாரன் மற்றும் புழல் ஒன்றிய முன்னாள் துணை பெரும் தலைவர் சரளா சுகுமாரன் ஆகியோரது அலுவலக திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி மற்றும் நியூ ஸ்டார் சிட்டிலேண்ட் ப்ரமோட்டர்ஸ் நிர்வாக இயக்குனர் எஸ் ஜாஃபர் ஹுசேன் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து அலுவலகத்தை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் வடகரை மு சுந்தர், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் ஜே டேவிட்சன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே அந்தோணி, அதிமுக ஊராட்சி கழக செயலாளர் என் அன்பிற்கரசு, கிளை செயலாளர்கள் ஏ செங்குட்டுவன், ஏ நிலவழகன், சரவணன், ஜி பாபு, முன்னாள் துணைத் தலைவர்கள் ஜி செல்வகுமார், சி துரைவேல், முன்னாள் வார்டு உறுப்பினர்கள் டி தரணிதரன், ஜி கௌதம் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் நிலத்தரகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.